ஃப்ரூட்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபாரின் ஃப்ரூட்ஸ்லேருந்து எல்லாமே லோக்கல் ஃப்ரூட்ஸ் மட்டுமே இங்கே இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக நர்சரியில் நல்ல இன்கம் இருக்குங்க. சார், இன்னைக்கு அபியூன்னு ஒரு ஃப்ரூட் நல்லா போயிட்டு இருக்கு. நீங்கள் அதோட டேஸ்ட் எல்லாம் சாப்பிட்டீங்கன்னா அந்த ஃப்ரூட் எல்லாருமே பிளான்ட் கேட்பாங்க. இங்கிட்ட பார்த்தீங்கன்னா இக்வானா இருக்கு, மியூட்டேஷன் பேரட்ஸ் இருக்கு, அப்புறம் நம்ம கன்னியூர் வெரைட்டிஸ் இருக்குங்க, இக்வானா இருக்கு, டக்ஸ் இருக்குங்க, டாக்ஸ் எல்லாமே இருக்கு. வணக்கங்க, நான் ஜிபி கார்த்திக்கு. முதல்ல வந்து நான் Yermunai Uzhavan சேனலுக்காக நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா இது மூலியமா எங்கள் ஒரு நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து நாங்கள் செய்யறது வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நான் வந்து பொள்ளாச்சியிலிருந்து ஒரு 15 கிலோமீட்டரில் கோபாலபுரம்னு ஒரு இடத்துல என்னோட நர்சரி அமைஞ்சிருக்கு. என்னோட ஃபார்ம் பார்த்தீங்கன்னா இதுலேருந்து ஒரு 3 கிலோமீட்டரில் கேரளா பார்டரில் எங்களோட ஒருங்கிணைந்த பண்ணை ஜிபி நேச்சுரல் ஃபார்ம்னு நாங்கள் செஞ்சுட்டு வரோம். நானும் என் பிரதருமே இந்த ஃபார்மிங் பார்த்துட்டு இருக்கோங்க.
ஸோ இப்போ நர்சரி ஆரம்பிச்சதுக்கான ரீசன் என்னங்க? ஸோ எந்த மாதிரி வந்து கஸ்டமர்ஸ் நம்மக்கிட்ட அதிகமாக வராங்க?
நான் ஒரு சின்ன வயசுலேருந்து எனக்கு பிளான்ட்னா எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. மரம் செடி கொடிகள் எல்லாம் எனக்கு விருப்பங்காட்டி நாங்கள் இதையவே நாங்கள் எங்களோட ப்ரொஃபஷனலாக எடுத்துட்டோம். மெயினாக பார்த்தீங்கன்னா எங்களோட வந்து ஃப்ரூட், எக்ஸாட்டிக் ஃப்ரூட் பிளான்ட்ஸ் வந்து இன்னைக்கு ரேர் கலெக்ஷன்ஸ் பூரா எங்களோட நர்சரியில் கிடைக்கும். அது குறைஞ்ச விலையில உங்களுக்கு நாங்கள் கொடுத்துட்ருக்கோம்.
ஸோ நம்மக்கிட்ட இருக்கிற டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் எங்கேயுமே கிடைக்காத, இங்கே வந்து ஷூராக நம்ம கிடைக்காது, நம்மக்கிட்ட தான் அது இருக்கும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பிளான்ஸ்லாம் என்ன இருக்குதுங்க? எந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் இருக்குது?
ஃப்ரூட்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபாரின் ஃப்ரூட்ஸ்லேருந்து எல்லாமே லோக்கல் ஃப்ரூட்ஸ் மட்டுமே இங்கே இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே ஹெல்கோனியாஸ்னு ஒரு ஃபேமிலி இருக்குது. பொக்கேக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. டார்ச் லில்லி, ஜிஞ்சர் லில்லி, இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ், போகின் விழா, இதெல்லாம் வந்து ரேர் கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. அதே மாதிரி avenue trees, exotic avenue trees எல்லாம் நாங்கள் இங்கே பிளான் பண்ணிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக நாங்கள் வந்து ஒரு இங்கே பொள்ளாச்சி சரௌண்டிங் ஃபுல்லாக வந்து லேண்ட்ஸ்கேப்பிங் நாங்கள் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். கார்டனிங் எல்லாம் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க.
ஸோ இப்போ வந்துட்டு இங்கே வந்து ஸ்டூடெண்ட்ஸு எல்லாமே வந்து லேர்ன் பண்ணிக்கிறாங்களா? இங்கே வந்து நம்ம என்னென்ன இது வச்சுருக்கோம், இந்த மாதிரி ட்ரீஸ் இருக்குது, இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் எல்லாம் புதுசு புதுசாக நீங்கள் சொன்னீங்க. ஸோ அந்த மாதிரி இதெல்லாம் வந்து அவங்க லேர்ன் பண்ணிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்களா? நிறையா வந்து ஆர்வமாக வந்து பார்க்குறாங்களா இங்கே?
ஆமாங்க, நாங்கள் வந்து எங்களோட பிரதர்ஸ் 2 பேருமே பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல நாங்கள் வெளியே போய் கற்றுட்டது எல்லாமே இன்னைக்கு வந்து ஸ்கூல்ஸ் எல்லாமே இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்ஸ் எல்லாமே லோக்கல் எல்லா ஸ்கூல்ஸும் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு 200-300 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எங்களோட ஃபார்முக்கு விசிட் வர்றாங்க. வந்து அவங்க வந்து இந்த செடிகள் வளர்த்துறது எப்படி, விவசாயம்னா என்ன, என்னென்ன பறவைகள் இருக்கு இங்கே எல்லாமே ஒரு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு எங்களோட ஃபார்மிங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஜூ மாதிரி தான் வச்சிருப்போங்க. ஒரு அமேசான் காட்டுக்குள்ள என்ன நேச்சரா இருக்கோ அது மாதிரி தான் நாங்கள் செட்டிங்கே பண்ணியிருப்போம். அவங்களும் வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து சாயந்தரம் மட்டும் வந்தாங்கன்னா என்ஜாய் பண்ணுறாங்க. அவங்களுக்கும் நாலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா டவுனுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு எதுவுமே தெரியறது இல்லை. இந்த மாதிரி கிராமத்தில் வந்து எவ்வளோ பெரிய நர்சரி ஃபார்மிங் இருக்கிறது அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
ஸோ இப்போ இருக்கிற ஃபுட் கல்ச்சருக்கும் இப்போ நம்ம அதுலேருந்து என்ன மாற்ற நினைக்கலாங்க? ஸோ யங் ஜென்ரேஷன் வந்து எப்படி வரணும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் நினைக்கிறீங்க?
கண்டிப்பாங்க. நாங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் சின்ன வயசுல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸே பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லா பக்கம் போய் வெளியே தான் வாங்கிட்டு இருந்தோம். அதில் கெமிக்கல்ஸ் நிறைய இருக்குன்னு நாங்கள் தெரிஞ்சதுக்கப்புறம் என்னோட குழந்தைகளுக்கு வந்து கெமிக்கல் இருக்கக்கூடாதுன்னு ஃபர்ஸ்ட் நினைச்சேன். அதே வந்து இப்போ நிறைய குழந்தைகளுக்கு நம்ம வந்து அதையவே நம்ம கொடுக்கணும் அப்படின்னு ஒரு மோட்டிவ்ல தான் இன்னைக்கு ஃப்ரூட் பிளான்ஸே பார்த்தீங்கன்னா நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். எங்களோட ஃபார்மிங்ல பார்த்தீங்கன்னா ஒரு 500க்கும் மேற்பட்ட ஃப்ரூட் ட்ரீஸ் வந்து நீங்கள் ஆர்கானிக் முறையில தான் நாங்கள் பார்க்குறோம், கொடுத்துட்டு இருக்கோம். அதுலேருந்து ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு போகிறாங்க. எங்களோட ஃபார்முக்கு வந்து நீங்கள் தங்கி இருந்து ஃபார்ம் ஸ்டே தங்கி இருந்து அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக பண்ணிக்கிறாங்க.
ஸோ இப்போ வந்து எப்படிங்க நர்சரி வந்து உங்களால் எப்படி பார்த்துக்கிறீங்க? ஸோ என்னென்ன மாதிரி பராமரிக்கணும்? நர்சரி வந்து இப்போ யாராச்சும் போடணும்னு நினச்சாங்கன்னா, புதுசாக போடணும்னு நினச்சாங்கன்னா எப்படி பராமரிக்கணும், எப்படி ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேருந்து பண்ணலாம் அப்படிங்கிறது மட்டும் கொஞ்சம் சொல்லுங்க.
சார், இப்போ நர்சரி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நல்ல ஃபர்ஸ்ட் வந்து இடம் தேர்வு பண்ணிக்கணும். க்ரௌடு இருக்கிற மக்கள் வந்து அதிகமாக நீங்கள் இருக்கிற இடத்துல நீங்கள் நர்சரி செலக்ட் பண்ணணும். வாட்டர் வந்து மெயினாக இருக்கணுங்க. அப்புறம் ஷேடு எப்பவுமே இருக்கணும். இதெல்லாம் பார்த்துட்டாலே இன்னைக்கு நல்லா நர்சரி ஃபீல்ட் நல்லா இருக்குங்க. அதில் ஒரு மெயினாக பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் வேணுங்க. எங்களுக்கே பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் இருந்தங்காட்டி மட்டும்தான் இந்த அளவுக்கு சக்ஸஸ் பண்ண முடியுது. நீங்கள் ஒரு ஒரு நாளை ஒரு ஒரு ஃப்ளார்ஸ் இறங்குதுங்க, ட்ரீஸ் இறங்குது. அதனால அதுக்கு தான் இன்ட்ரெஸ்ட் மெயினாக வேணுங்க, அவங்களுக்கு வேணும்.
ஸோ இந்த மாதிரி நர்சரி மூலமாக ஏதாவது வந்து ப்ராஃபிட் சம்பாதிக்க முடியுங்களா?
சார் கண்டிப்பாங்க சார். இப்போ இன்னைக்கு எல்லாருமே எல்லா ஃபீல்ட்லையும் ஓடிட்டே இருக்காங்க. ஒருத்தர் ஒன்று ஆரம்பிச்சாங்கன்னா அதுலயே போறாங்க. நர்சரி வந்து நல்ல இதா இருக்குங்க. நல்லா இன்னைக்கு கமர்ஷியல் சக்சஸ் தாங்க கண்டிப்பா.
ஏன்னா இப்போ வந்து ஃப்ளவர்ஸு அந்த இதெல்லாமே வந்து ஒரு நல்ல ரேட்டுக்கு போகிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அது வந்து எப்படி பண்ணணும்? ஏன்னா வந்துட்டு இப்போது நிறைய பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பண்ணலாம், என்ன இந்த விவசாயத்தில் பண்ண முடியுமா, இல்லை வந்து இதில் ஜெயித்திர முடியுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கன்ஃபியூஷனில் இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பண்ணும்போது வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு பெனிஃபிட்டாக இருக்குங்களா அது?
கண்டிப்பா இருக்குங்க. இப்ப நாங்க விவசாயம் பண்ணும்போது பாத்தீங்கன்னா எங்க வீட்லயே சொன்னாங்க, என்ன படிச்சுட்டு இந்த மாதிரி இருக்கீங்க ரெண்டு பேரும், வேலைக்கு போங்க அப்படின்லாம் சொன்னாங்க. நாங்க ஒரே முடிவுல இருந்தோம். ஏன்னா விவசாயம் வந்து இன்னைக்கு இன்னும் ஒரு 10 வருஷத்துல பெரிய லெவல்ல வரப்போகுதுங்க. அதை வந்து நம்ம வெளியே காமிக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் இன்னைக்கு சக்சஸ்ஃபுல்லா நாங்க பண்ணிட்டு இருக்கிறோம் ரெண்டு பேருமே. நீங்க கண்டிப்பா நர்சரியில நல்ல இன்கம் இருக்குங்க. இப்ப நாங்களே எங்களோட பாத்தீங்கன்னா நாங்களே உற்பத்தி பண்ண ஆரம்பிச்சுட்டு இப்பெல்லாம் ஃபர்ஸ்ட் எல்லாம் வெளியிருந்து சோர்ஸ் பண்ணிட்டு இருந்தோம். இப்ப நாங்களே எங்களோட ஃபார்ம்லயே உற்பத்தி பண்றதுனால ஒரு 100 ரூபாய்க்கு நீங்க வெளியே வாங்குற செடி எங்களால 50 ரூபாய்க்கு கொடுக்க முடியும், கண்டிப்பா கொடுக்க முடியும்.
ஓகே. ஸோ நம்மளோட வந்து ஸ்டார்டிங் என்ன ப்ரைஸ்லேருந்து என்ன ரேஞ்ச் வரைக்கும் வந்து இது இருக்குங்க, பிளான்ஸ்லாம் இருக்குது?
சார் நீங்க பொதுவா பாத்தீங்கன்னா ஒரு 10 ருபீஸ்ல இருந்து எடுக்கலாங்க சார். லேக்ஸ் மட்டுமே எங்ககிட்ட இருக்குங்க. நீங்க எல்லா பக்கமும் கம்பேர் பண்ணியே பாத்திரலாம். எங்களோட நர்சரி வந்து நீங்க எல்லா நர்சரி கூட கம்பேர் பண்ணி பார்க்கலாம். பிளான்ட்டோட குவாலிட்டி கண்டிப்பா பார்க்கலாம். அதுக்கு நாங்க 100% கேரண்டி.
ஓகே. இப்போ வந்து ஒரு இப்போ ஒருத்தவங்க வந்து விசிட் பண்ணணும்னு நினச்சாங்கன்னா ஷூராக வந்து விசிட் பண்ணும்போது நீங்கள் இதை பற்றி எல்லா டீட்டெயில்ஸும் உங்களால் சொல்ல முடியுங்களா?
கண்டிப்பாங்க. இப்போ நிறைய ஃபோன் கால்ஸ் எங்களுக்கு வந்துட்டே தான் இருக்கு. டெய்லி எங்களுக்கு ஃபோன் எடுக்க முடியாத அளவுக்கு இருக்குங்க. அவங்களே வந்து நீங்க எங்களோட ஃபார்ம் ஸ்டே இருக்கு, எங்க ஃபார்ம் ஸ்டேல இருந்து நீங்க எங்களோட அனுபவத்தை, எங்க விவசாயத்தை பத்தி கத்துட்டு போறாங்க. கண்டிப்பா வரலாம். ஒரு ஃபோன் கால்ஸ் பண்ணிட்டு வரணுங்க.
ஓகேங்க. முன்னாடி ப்ரீ புக் மாதிரி பண்ணிட்டு வர சொல்கிறீங்க. Okay okay. So இப்போ வந்து நம்ம ஃப்ரூட்ஸில் வந்துட்டுங்க இங்கே இருக்கிற டிஃப்ரெண்ட்டான ஃப்ரூட் எது வந்து ஒரு 4-5 ஸ்பெசிஃபிக்காக சொல்ல முடியுங்களா?
சார், இன்னைக்கு அபியூன்னு ஒரு ஃப்ரூட் நல்லா போயிட்டு இருக்கு. நீங்க அதோட டேஸ்ட் எல்லாம் சாப்பிட்டீங்கன்னா அந்த ஃப்ரூட் எல்லாருமே பிளான்ட் கேட்பாங்க. அதே மாதிரி ரம்புட்டான், மங்குஸ்தான், செர்ரி வெரைட்டியில் இருக்குதுங்க. சீதா, சப்போட்டா வெரைட்டியில் இருக்குது. மேங்கோ இப்போ நீங்க ஆல் சீசன் மேங்கோ இருக்கு. நீங்க சின்ன வயதிலேயே காய்ச்சிருங்க, ஒரு வருஷம் 2 வருஷத்துலேயே காய்ச்சிரும். அப்புறம் லெமன்ல நிறைய வெரைட்டி லெமன் இருக்குங்க. ஃபேஷன் ஃப்ரூட் இருக்கு. இந்த மாதிரி ஏன்னா நிறைய இருக்கு சார். நம்ம லிஸ்ட் சொல்ல முடியாத அளவுக்கு எங்கிட்ட இருக்கு.
ஸோ நான் உங்கள் நர்சரிக்குள்ளே வந்து இந்த பிளான்ட்ஸ் பார்த்த மாதிரியே வந்து உள்ளே நீங்கள் நிறைய பேர்ட்ஸ் அந்த மாதிரி இதெல்லாமே வச்சு வளர்த்துறீங்க. ஸோ அதில் எப்படி உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டு? ஸோ என்னென்ன மாதிரி பேர்ட்ஸ்லாம் இங்கே வச்சுருக்கீங்க?
நாங்கள் ஃபர்ஸ்ட் வந்து பேர்ட்ஸ் அண்ட் டாக்ஸ் தான் நாங்கள் பண்ணிட்டு இருந்தோங்க. இப்போதான் கொஞ்சம் கோவிட்டுக்கு அப்புறம் கம்மி பண்ணிட்டோம். இருக்குங்க, எங்களுக்கு ஒரு அட்மாஸ்பியருக்காக நாங்கள் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோங்க.
ஸோ அதுலேயும் வந்து ஸ்பெசிஃபிக்காக வெரைட்டிஸ்லாம் தேடி கண்டுபிடிப்பீங்களா எப்படிங்க இதெல்லாம்?
ஆமாங்க. இப்போ நீங்கள் லவ் பேர்ட்ஸ், காக்டைல் இதெல்லாம் நார்மல், ஃபின்ச்சஸ் எல்லாம் நார்மல். இப்போ எங்கிட்ட பார்த்தீங்கன்னா இக்வானா இருக்கு, மியூட்டேஷன் பேரட்ஸ் இருக்கு, அப்புறம் நம்ம கன்னியூர் வெரைட்டிஸ் இருக்குங்க, இக்வானா இருக்கு, டக்ஸ் இருக்குங்க, டாக்ஸ் எல்லாமே இருக்கு.
ஓகே. ஸோ இப்போ வந்து நீங்கள் ஆம்பியன்ஸில் வச்சுருக்கீங்க. இப்போ யாராச்சும் வந்து இப்போ இந்த மாதிரி கஸ்டமர்ஸ் யாராச்சும் வராங்க, வந்து பார்க்கும்போது அதில் இம்ப்ரெஸ் ஆகிட்டு இந்த மாதிரி ஒரு ப்ரீடில் வேணும்னு கேட்டாங்கன்னா ஷூராக நம்மளால் அரேஞ்ச் பண்ணி தர முடியுங்களா?
கண்டிப்பா நாங்க இதே ஃபீல்ட்ல இருந்தங்காட்டி எங்களுக்கு நாங்க ஓன் ஃபார்ம் தான் வச்சிருக்கோங்க. நீங்க வெளியே விட எங்ககிட்ட கம்மியா கிடைக்கும். ஹோல்சேல் நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போறாங்க. நிறைய பேருக்கு நாங்க இப்ப ஃபார்ம் செட்டிங்கும் பண்ணி கொடுக்குறோம். அப்ப அந்த ஃபார்ம் செட்டிங்ல பாத்தீங்கன்னா ஹார்ட்ஸ் எல்லாம் கேட்பாங்க, பேர்ட்ஸ் கேட்பாங்க. நாங்க அதுக்குண்டான கேஜஸ் எல்லாம் பண்ணி கொடுத்து நாங்க எல்லாமே செட் பண்ணி A to Z எல்லாமே பண்ணி கொடுக்குறோம். ஒரு ஒருங்கிணைந்த பண்ணைக்கு என்னென்ன வேணுமோ ஆடு, மாடு, கோழி இது எல்லாமே பண்ணி கொடுக்குறோங்க.
ஓகே. ஸோ இப்போ நான் ஒரு ஃப்ளவர் பார்த்தேன், அது பார்த்தீங்கன்னா அந்த பேர்டோட இது மாதிரியே இருந்துச்சு. ஸோ அந்த ஃப்ளவர் பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுங்களா?
எனக்கு இது வேற தான் வந்ததுங்க. ஒரு நர்சரியில இருந்து நாங்க வாங்கினோம். இன்னைக்கும் அந்த எந்த நர்சரியும் அது கிடைக்க மாட்டேங்குது. அது வந்து ஹார்ன்பெல் பேர்டுங்க. நீங்க இருவாச்சி பறவைன்னு சொல்லுவாங்க அது தமிழ்ல. அதோட ஷேப்லயே இருக்கும் அந்த பேர்டு. இதுலயே வந்து எலிஃபென்ட் இயர் இருக்கு. இதே ஃபேமிலி இல்லைங்க.
ஸோ இதுவும் வந்து பார்க்கும்போது வந்து யாராச்சும் கஸ்டமர்ஸ் கேட்டாங்கன்னா, ஏன்னா ரேர் ஆன ப்ரீட் வெரைட்டின்னு சொல்கிறீங்க, ஸோ இதனால் நம்ம அரேஞ்ச் பண்ணி தர முடியுங்களா இதெல்லாம்?
கண்டிப்பா தர முடியுங்க. கண்டிப்பா கொடுக்கலாம். நிறைய பேர் கொரியர்ஸ் கேட்கறாங்க. எங்களால கொரியர்ஸ் அனுப்ப முடியறது இல்லைங்க. என்னன்னா கொரியர் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு டேமேஜ் பண்ணிடுறாங்க. பிளான்ட் போய் சேரும் போது எங்களுக்கு அது ரொம்ப சிக்காயிருது. அதனால முடிஞ்ச அளவுக்கு எங்களோட ஃபார்ம் விசிட் வந்துட்டாங்கன்னா அவங்க ஒன் டே வேணாலும் இருந்து பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு ஒன் டே பத்தாதுங்க, 2 டேஸ் வேணும் கண்டிப்பா.
பார்க்கலாம். கண்டிப்பாக நேரில் வர்றதா நல்லதுங்க.
ஸோ இப்போ உங்களுக்கு கஸ்டமர்ஸ் வந்து எங்கெங்க இருந்தெல்லாம் வராங்க சார்? எங்கெங்க இருந்தெல்லாம் வந்து இப்போ பொள்ளாச்சி சர்க்கிள் மட்டும் தானா, இல்லை வந்து நிறையா பக்கம் இருந்து வைடாக இருந்து வராங்களா நம்மகிட்ட?
ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக வர்றாங்க. நார்த்லேருந்து எல்லாம் நிறைய பேர் வர்றாங்க. ஃபாரின்லேருந்து எங்களுக்கு கால்ஸ் வருது. நாங்கள் வெளியே எங்கள் இந்தியா வரும்போது கண்டிப்பாக வரேன்னு சொல்கிறாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக கண்டிப்பாக வராங்க. கேரளா அதிகமாக வர்றாங்க. எங்களோட பார்த்தீங்கன்னா கேரளா தமிழ்நாடு பார்டர்னுங்காட்டி எங்களுக்கு அந்த கிளைமேட் அவங்க என்ஜாய் பண்ணுறதுக்கும் வராங்க. பிளான்ஸும் இங்கே வந்து நேரில் பார்க்குறாங்க. மற்ற எப்படின்னு தெரியல. எங்களோடது ரொம்ப உண்மைத்தன்மை இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாலும்
இப்போ வந்து நம்மகிட்ட இருந்து கொரியர்ஸ் இப்போ சீட்ஸோ இந்த மாதிரி இதோ வந்து நம்ம கொரியர் பண்ண முடியுங்களா? ஏன்னா தூரமாக இருக்கவங்க வர முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ரீசன்லாம் வரும்போது அந்த மாதிரி ஆப்ஷன் நம்மகிட்ட இருக்குங்களா?
கண்டிப்பாக இருக்குங்க. ஏன்னா நாங்கள் போன ஒரு வீடியோவில் நாங்கள் சொல்லியிருந்தோம் கொரியர் கொடுக்குறோன்னு தான் சொல்லியிருந்தோம். ஆனால் இப்போ பாசிபிள் இருக்க முடிய மாட்டேங்குது. ஏன்னா ஒரு பிளான்ட்டை வந்து நம்ம அனுப்பும்போது கொரியர் ஏதோ ஒரு ப்ராப்ளம் பண்ணிடுறாங்க. அது எங்களுக்கு நேம் வந்து எங்களுக்கு கெட்டுருமோன்னு ஒரு பயம் வந்துருச்சு. அதனால நாங்கள் இப்போ கொரியர் அனுப்புறது இல்லைங்க. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா ஒரு செடிக்கு பதிலாக ஒரு 10 செடி வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். கண்டிப்பாக எப்போ வேணா வரலாம். நீங்கள் வந்து சீட்ஸ் வேணா கொடுக்கலாம், கிழங்கு ஐட்டம் எல்லாம் கொடுக்கலாங்க. இந்த